பிரம்மாண்ட நாயகி ஆதிபராசக்தி கரைகாளி அம்பாள் பொற்பாதம் தொட்டு வணங்கியும் கோயம்புத்தூர் மாவட்டம்
எல்லாம் குட்டைக்கால் கொடுக்கோடு ஊர் மக்கள் சாட்சியாக நான் சத்தியம் செய்கிறோம். பராசக்தி, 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 பராசக்தி தாயே, உன்ன வேணா அக்னி குழியில் மேல நான் வைக்கிற ஈரத்துணியோட நின்று கும்பிடுற. ஊத்துப்பாளையத்துல தர்மம் தழைக்க வேண்டும், அதர்மம் அழிய வேண்டும். தர்மம் காத்த இந்த ஊரிலே பட்டைக்கோ பதவிக்கோ பட்டைக்கோ நான் வரவில்லை. தர்மம் தழைக்க வேண்டும், தலைமுறை தழைக்க வேண்டும், குலம் தழைக்க வேண்டும். ஒரு குலத்துக்கு ஒரு குணம் உண்டு. அந்த குல தர்மத்தையே மீட்டெடுக்காத இந்த பாவிகள் எல்லாம் தர்மத்தின்படி தண்டிக்கப்பட வேண்டும், அதர்மத்தின்படி அழிய வேண்டும். பராசக்தி, உலகை ஆளக்கூடிய, எட்டு உலகை ஆட்சி செய்யக்கூடிய அஷ்டலட்சுமி தாய்களே, இன்றுடன் ஆதிபராசக்தியினுடைய பாதத்திலே வேண்டுகிறோம். பராசக்தி, எங்களால் இதுக்கு மேல முடியாது, எங்களால் இதுக்கு மேல முடியாது தாயே. மீண்டும் ஒரு முறை சத்தியம் பண்ணுகிறோம். அக்னியிலே இதுக்கு மேல என்ன அக்னி குழியிலே வச்சு நான் பண்ணி காட்டுகிறேன். அக்னி குழியிலே வச்சுக்கிறோம் பராசக்தி.
ஒரு குட்டா சாமி.